இந்த நிறுவனம் தேன் வளர்க்குற நிறுவனங்க. இந்த நிறுவனத்தில் நிறைய ஆட்கள் இருக்காங்க. இவங்க மானிய விலையில் தேன் வளர்க்குறதுக்கான பெட்டியெல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்குண்டான பூச்சிகளோட தேவைப்படுறவங்க அவங்க நம்பர் வச்சுருக்கேன், வாங்கி பயன்பெறலாம். கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க, கிராமத்தை நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இது சிறந்த ஒரு நிறுவனமாக இருக்கும். இது இல்லாமல் மானியத்துலேயும் நிறைய தராங்க. உங்களுடைய வட்டார அலுவலகத்தில் இருக்கிற வேளாண்மை ஆஃபீஸை தொடர்பு கொண்டீங்கன்னா மானியத்தில் உங்களுக்கு தேன் பூச்சி வளர்க்கறதுக்குண்டான பயிற்சி, அதுக்குண்டான பெட்டியெல்லாம் கொடுப்பாங்க. வாங்கி பயன்பெற்று மகசூல் பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது போல் நிறைய உங்களுடைய ப்ராடக்ட்டும் பப்ளிஷ் பண்ணோம்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு உங்களுடைய ப்ராடக்ட்டும் சர்வீஸும் ஆன்லைனில் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணித்தரேங்க. இது உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் வச்சுருக்கீங்க, நீங்கள் நேரடியாக அவங்கள தொடர்பு கொள்ளலாம். இல்லைன்னா அவங்கக்கிட்டே நீங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கீங்கன்னா அவங்கக்கிட்டே எப்படி வட்டார அலுவலகத்தை கான்டாக்ட் பண்ணணுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி. என்னுடைய இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.